ஆனால் இங்கு குப்பை 6 மாதமாக இங்கு குப்பை இருக்கிறது. குப்பை வந்து பூ மார்க்கெட் குப்பை மட்டும் இங்கே கொட்டி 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 கிட்டத்தட்ட எவரெஸ்ட் சிகரத்தை அளவு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. எங்கள்கிட்ட பூ வாங்க யாரும் வர்றதில்லை. நாங்கள் எப்படி மாநகராட்சிக்கு வாடகை கட்டுறது? குப்பை எடுக்கலைன்னாக்கா நாங்கள் இந்த வாடகை கட்ட மாட்டோம். இல்லைன்னா எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க, எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் அருகே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட மாநகராட்சி பூ மார்க்கெட் வணிக வளாகம் இயங்கி வருகிறது. இந்த பூ மார்க்கெட் வணிக வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் பூக்கடைகளை வைத்து நடத்தி வருகின்றனர். இந்த பூ மார்க்கெட்டிற்கு திருப்பூர் சுற்று வட்டார பகுதியான பல்லடம், அவிநாசி, காங்கயம், வெள்ளகோவில், ஊத்துக்குளி ஆகிய பகுதிகளில் இருந்து சிறு வியாபாரிகள் வருகை தந்து பூக்களை விற்பனைக்காக வாங்கி செல்கின்றனர். இந்நிலையில் பூ மார்க்கெட் வணிக வளாகம் உள்ள பகுதியில் அருகே திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து பெறக்கூடிய குப்பைகளை கொண்டு வந்து கொட்டி வருகின்றனர். இதனால் பூ மார்க்கெட் வணிக வளாகத்தின் அருகாமையில் குப்பைகள் மலை போல் தேங்கியுள்ளது. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் பூ மார்க்கெட் அருகாமையில் தேங்கியிருக்கும் குப்பைகளால் துர்நாற்றம் வீசுவதோடு மட்டுமல்லாமல் தொற்றுநோய் பரவும் அபாயம் உள்ளதாக கோரி பூ மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் சங்கத் தலைவர் சுலைமான் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் மாநகராட்சி நிர்வாகம் குப்பைகளை கொட்டக்கூடாது என்றும் மலை போல் தேங்கி இருக்கக்கூடிய குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் எனக் கூறி கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குப்பைகளை அள்ளும் வரை தங்களுக்கு சுகாதாரமான மாற்று இடம் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இதனால் பூ மார்க்கெட் அருகே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
பூ மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகள் எல்லாம் கலந்து, வியாபாரிகள் எல்லாம் கலந்து இன்று குப்பை அகற்ற கோரி மாநகராட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்துள்ளோம். என்னவென்று கேட்டால், திருப்பூர் ஸ்மார்ட் சிட்டி பூ மார்க்கெட் கடந்த 3 வருடமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு குப்பை 6 மாதமாக இங்கு குப்பை இருக்கிறது. குப்பை வந்து பூ மார்க்கெட் குப்பை மட்டும் இங்கே இல்லை. இங்கே வந்து வேறு மாமிச கழிவு, கோழி கழிவு, இதர கழிவுகள், காய்கறி கழிவு, இப்படி எல்லா குப்பைகளும் கொண்டு வந்து கொட்டி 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 கிட்டத்தட்ட எவரெஸ்ட் சிகரத்தை அளவு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இந்த குப்பையினுடைய நாத்தம் எங்களால் வியாபாரம் செய்ய முடியறதில்லை. எங்கள்கிட்ட பூ வாங்க யாரும் வர்றதில்லை. நாங்கள் எப்படி மாநகராட்சிக்கு வாடகை கட்டுறது? நாங்கள் வாடகை கட்ட முடியாது. இந்த குத்தகைதாரர்கிட்ட நாங்களும் சொல்லிட்டோம், இந்த குப்பை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு. அவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள்ட்டையும் இந்த கோரிக்கையாக வைக்கிறோம். இனிமேல் இந்த குப்பை எடுக்கலைன்னாக்கா நாங்கள் இந்த வாடகை கட்ட மாட்டோம். இல்லைன்னா எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க, எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க. நாங்கள் வேற பக்கம் பூ வியாபாரம் பண்ணிக்கிறோம். நாங்கள் வேற பக்கம் பூ வியாபாரம் பண்ணிக்கிறோம். இல்லாட்டி பழைய காட்டன் மார்க்கெட் இடத்தையுமே எங்களுக்கு கொடுத்துருங்க. நாங்கள் அங்கே போய் பூ மார்க்கெட் வியாபாரம் பண்ணிக்கிறோம். இந்த குப்பையில் உட்காந்து, இந்த ஆத்தத்தில் உட்காந்து நாங்கள் வியாபாரம் பண்ண முடியாது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.